வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தனுசு ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் 2024 எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களோட ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வந்து வக்ரமாயிருக்கிறாரு. வக்ரம்னா என்ன, சனி வக்ரம்னா என்ன, தனுசு ராசிக்கு சனி வக்ரம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவர் வந்து நவம்பர் வரைக்கும் சனி பகவான் வந்து நவம்பர் வரைக்கும் வந்து கும்பராசியில தான் வக்ரமாய் இருப்பாரு. ஸோ அது வந்து எந்த மாதிரியான பலன்களை தனுசு ராசி கொடுக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம் டீட்டெயில்டா. ஸோ போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பர்டிகுலரா செப்டம்பர் மாத பலன்கள் மட்டும்தான் போடுறோம். ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வக்ர பலன்கள், சனி பயிற்சி, அதாவது தனுசு ராசிக்கு சனி பயிற்சி வக்ர பலன்கள் அப்படிங்கிறது இருக்கு. நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட ராசி அதிபதி வந்து குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து அக்டோபர் 2024 இருந்து பிப்ரவரி 2025 வரைக்கும் ஒரு 4 மாசம் வந்து அவர் வக்ரம் அடைய போறாரு. அது வந்து எந்த மாதிரியான மாற்றத்தை வந்து தனுசு ராசிக்கு எந்தெந்த விதத்துல வந்து கொடுக்குது அப்படிங்கறது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். பார்க்காதவங்க புது யூசரா இருந்தா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, புது ஆடியன்ஸா இருந்தா. ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். அதுக்கு முன்னாடி வக்ரம் அப்படின்னா என்னங்கிற சின்ன ஒரு பேசிக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். டீடைல்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து பெருசா கொடுக்க முடியலன்னா சின்னதா கொடுத்துறேன், ஓகேவா? வக்ரம் அப்படின்னா ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சா அதற்கு எதிர்மறையான பலன்களை வந்து வேகமா கொடுக்கும், ஓகேவா? சோ அப்படிங்கிறப்போ ஒரு நல்ல கிரகம் வக்ரம் அடைஞ்சா வந்து தீய பலன்களை வேகமா கொடுக்கும். ஒரு தீய கிரகம் வக்ரம் அடைஞ்சா வந்து நல்ல பலன்களை வேகமா கொடுக்கும். ஸோ வக்ரம் அப்படின்னா வேகத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை ஜென்ரலான கான்செப்ட். பட் இன் டெப்தா பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். சனி வக்ரம் எந்த மாதிரியான பலன்கள், குரு வக்ரம் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்ட்டு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ரெண்டு வீடியோவும் போய் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றோம். அப்பதான் வந்து ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வரலாம். இப்போ வந்து செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்கிறாரு. ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகம் தான் சொல்றேன், ஓகேவா? அது வந்து இந்த வக்ர காலகட்டம் நவம்பர் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற, நல்லா இருக்கு, டைம் பீரியட் நல்லா இருக்கு அப்படிங்கிற. அடுத்து வந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து வந்து 6ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறாரு. உங்களோட ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் வந்து 8ஆம் இடத்துல புதன் பகவான் இருப்பாரு. அதுக்கடுத்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருவாரு. 9ஆம் இடத்துல ஆல்ரெடி சூரிய பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அதோட சுக்கிரன் இருக்கிற அப்படி சுக்கிரன் அங்க நீசமாய் கேதுவோட வந்து சேர்ந்திருப்பாரு. சோ இதுதான் வந்து உங்களோட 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 பலன்கள். இது இப்படிதான் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கு. இந்த கோச்சார பலன்கள் இப்படிதான் இருக்கு. சோ இது வந்து எந்த மாதிரியான பலன்களை வந்து செப்டம்பர் மாதத்துல தனுசு ராசிக்கு ஏற்படுத்த போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜாப், கெரியர் அண்ட் பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நீங்க புதுசா தனுசு ராசிக்காரங்க ஜாப் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட 10ஆம் அதிபதி வந்து புதன் பகவான். அவர் வந்து 8ஆம் இடத்துல செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இருப்பாரு. செப்டம்பர் 4க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அருமையாவே இருக்கு. அவர் வந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறப்ப உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும்னே சொல்லலாம், ஓகேவா? அப்ப புதுசா வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. அங்க வந்து அவர் ஆட்சி பலம் அடைவாரு. அது கூட வந்து புதன் பகவான் சேர்றப்போ ஒரு டிஃபால்ட்டா ஒரு யோகம் உண்டாகும். அது என்ன அப்படின்னா புதாதித்ய யோகம் உண்டாகும். அது போக நெக்ஸ்ட் வந்து என்னன்னா லார்ட் ஆஃப் 9 லார்ட் ஆஃப் 10 இவங்க ரெண்டு பேரும் இணையறப்ப வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உண்டாகும். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். எப்படி அப்படின்னா நீங்க வந்து புதுசா ஒரு ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா பெரிய கம்பெனில கண்டிப்பா வேலை கிடைக்கும். அது வந்து ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். ஓகேவா? அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா லார்ட் ஆஃப் 10 லார்ட் ஆஃப் 9 அப்போ புதன் சூரியன் வந்து சூரியனோட வீட்டுல வந்து கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறப்ப சூரியன் ஃபுல் பவர்ல இருப்பாரு. அதோட வந்து புதன் பகவான் சேர்றப்ப வந்து ஒரு நல்ல யோகத்தை உண்டாக்குவார். ஸோ இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல செப்டம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அருமையாவே இருக்கு. செப்டம்பர் ஒரு 15 16 வரைக்கும் நீங்க வந்து எப்படி வேணாலும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்க சைடு இருக்கிறப்போ நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா பெரிய கம்பெனிக்கு போகலாம். பெரிய ஆர்கனைசேஷன் பெரிய கம்பெனிக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அசால்ட்டா கிடைக்கும். அங்க இருக்கிற பொசிஷன் கம்மியா இருந்தாலுமே வந்து அங்க இருக்கிற ரோல் கம்மியா இருந்தாலுமே வந்து ஆனா பெரிய ஆர்கனைசேஷனுக்குள்ள போறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னே சொல்றேன். யாருக்குன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு. சோ வந்து இந்த வாய்ப்பை வந்து விட்டுறாதீங்க. 16ஆம் தேதி வரைக்கும் இந்த வாய்ப்பு இருக்கு, அதுக்கப்புறம் இருக்கு. பட் இதுதான் வந்து மெயின். இந்த டைம் பீரியடை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அருமையாவே இருக்குன்னு சொல்றேன். ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். அவர் வந்து சில டைம் வந்து சில நேரத்துல சில பேர்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய தடைகளை வந்து உண்டாக்குவார் வேலையில. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. அதோட வந்து சுக்கிரன் வந்து அங்க நீசமா இருக்கிறதுனால கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறப்ப வேலையில வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்கதான் செய்யும். சில சின்ன சின்ன தடைகள், அதாவது ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில தள்ளி போயிருக்கும், கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில தள்ளி போயிருக்கும். உங்களுக்குன்னு ஒரு வேற நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு மூவ் ஆகலான்ட்டு இருக்கிறப்ப வந்து அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகலாம். அந்த மாதிரி தான் உங்களுக்கு டைம் பீரியட் இருக்கும். ஸோ வந்து அது வந்து இந்த டைம் பீரியட் அப்படிதான் இருக்கும். பட் என்ன அப்படின்னா உங்களோட ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற ரிஷப ராசியில. ஸோ அப்போ வந்து தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க இப்போ வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில பல போராட்டங்கள் இருக்கும். அந்த போராட்டத்தை தாண்டினீங்கன்னா கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல கேது சுக்கிரன் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா யார் இருக்கான்னா ஒன்பதாம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும், அதாவது புதன் சூரியன் வந்து ஸ்ட்ராங்கா வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு அருமையான பலன்கள் கொடுப்பாங்க. என்ன சின்ன சின்ன தடை தாமதம் இந்த மாதிரி தோல்வி இதெல்லாம் வந்தாலுமே வந்து விடாமுயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ வந்து சின்ன சின்ன தடை தாமதம் தான் வரும். அதை நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா, அதை ஃபேஸ் பண்ணி அதை கட்ஸோட ஃபேஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்து நீங்க மூவ் ஆவீங்க. ஓகேவா? ஸோ சின்ன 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 ப்ராப்ளம்ஸ் வந்து அதை வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து அதாவது இப்போ நீங்க ஜாப்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ப்ரொமோஷன் இருக்கு இந்த டைம் பீரியட்ல. ஸோ முக்கியமா வந்து செப்டம்பர் 5ல இருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் 16 வரைக்கும் வந்து டைம் பீரியட் சூப்பரா இருக்கிறப்போ நீங்க என்ன ட்ரை பண்ணாலுமே உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் கண்டிப்பா இவ்வளவு நாள் தள்ளி போயிட்டு இருக்கிற ப்ரொமோஷன் கிடைக்கும்.
அடுத்து வந்து உங்களுக்குன்னு பேர், புகழ், அடையாளம், ஓ இவனா இவங்களா இவங்களா, இந்த பையனா இந்த பொண்ணா, சூப்பரா பண்றாங்க, பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு இவ்வளவு நாள் வந்து நீங்க அப்படிதான் இருந்திருப்பீங்க. பட் இந்த டைம்ல வந்து உங்களை வந்து நீங்க யார் அப்படிங்கறத மத்தவங்களுக்கு தெரியக்கூடிய காலம்னே சொல்லலாம். ஸோ வந்து நீங்க அதை கண்டு எந்த கண்டு பயப்பட வேண்டாம். அது இல்லாம செப்டம்பர் 18க்கு அப்புறம் வந்து சுக்கிர பகவான் வந்து அவரோட சொந்த ராசியான 11ஆம் இடமான துலாம் ராசிக்கு போவார். உங்க ராசியிலிருந்து 11ஆம் இடம் வந்து துலாம் ராசி. அங்க வந்து அவர் ஆட்சி பலம் அடையிறப்ப உங்களுக்கு லாபம் மேல லாபம் தான் அதிகரிக்கும். ஓகேவா? ப்ரொமோஷன், ஹைக்கு, இன்க்ரிமெண்ட் இது எல்லாமே வந்து தள்ளி போனாலுமே இந்த டைம் பீரியட் பர்ஃபெக்டா கிடைக்கும்னே சொல்றேன். ஓகேவா? ஆனா உங்க சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஃபேவரபிளான டைம் பீரியட் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராகவே கிடைக்கும். கொஞ்சம் மோசமான டைம் பீரியட் இருந்துச்சு அப்படின்னா உங்க சுயஜாதகத்துல தசாபுத்தி கொஞ்சம் கரெக்டா இல்ல அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து தடுமாற்றம், சில அந்த மாதிரி வந்து சில சில சங்கடங்கள், இந்த மாதிரி வந்து தடை கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் இது கொஞ்சம் அதிகமா இருக்கும். தடை தாமதம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ உங்களோட டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இது வந்து கோச்சார பலன்கள் தான். உங்களோட சுயஜாதகத்துல என்ன தசா என்ன புத்தி போயிட்டு இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து திங்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எல்லாத்துக்கும் இப்படி இல்ல, மோஸ்ட்லி வந்து இப்படிதான். இது உங்க கோச்சாரத்துல சப்போர்ட்டா இருக்கிறப்போ உங்க சுயஜாதகம் கை கொடுக்குதா ப்ரொமோஷனுக்கு, பிசினஸ்க்கு, இதெல்லாம் பாத்துக்கோங்க. அடுத்து பிசினஸ்னு எடுத்துக்கிட்டா பிசினஸ்ல நல்ல ஒரு ஆர்டர் கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், பொருளாதாரமும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்து உங்களுக்கு நீங்களா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. இவ்வளவு நாளா வந்து பிசினஸ் ரொம்ப டல்லா போயிட்டு இருந்திருக்கும். இப்பெல்லாம் வந்து அப் சைடு அப் ட்ரெண்ட் தான் ஆகும். பிசினஸ் வந்து எதுவுமே வந்து அந்த அளவுக்கு கீழே போகாது. ஓகேவா? இந்த டைம் பீரியட் அருமையா இருக்கிறப்ப வந்து பொருளாதாரமும் சூப்பரா இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து குவியும். நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரும். உங்களுக்கு உங்களோட பேர் வந்து மற்ற இடத்துல வந்து பரவும். உங்களோட பேர் புகழ் வந்து மற்ற இடத்துல பரவுறப்ப வந்து உங்களை தேடி அவங்க வருவாங்க. உங்களுக்கு வந்து அந்த நிறைய ஆர்டர் செட் ஆகும், நிறைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், கிளைண்ட்ஸ் இதெல்லாமே வந்து உங்களை தேடி வருவாங்க. அதெல்லாம் அவங்க உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்க மட்டும் உங்களோட ஒர்க்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா போதும் உங்க பிசினஸ்ல. ஸோ அப்போ இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரமாகட்டும், பிசினஸ் ஆகட்டும், ஜாப்ல இருக்கிறவங்களாகட்டும், புது ஜாப் தேடுறவங்களாகட்டும் அமோகமா இருக்குன்னு சொல்றேன். ஓகேவா? சில சில தடை, தாமதம், தடுமாற்றம் இதெல்லாமே வந்து 6ஆம் இடத்துல இருக்கிற குரு 10ஆம் இடத்துல இருக்கிற கேது கொடுத்தாலுமே வந்து பட் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது உங்க கையில வந்து உட்காரும். ஓகேவா? ஸோ வந்து நீங்க நான் என்ன சொல்றேன்னா உங்களோட எஃபோர்ட்டை வந்து விட்டுறாதீங்க. ஒரு இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து மயங்கி விழுகாம வந்து எந்திரிச்சு மறுபடியும் ஒரு தைரியத்தோட ஒரு போராடினீங்கன்னா, விடாமுயற்சியோட போராடினீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்றேன். ஸோ வந்து இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஜாப், கெரியர் அண்ட் பிசினஸ் வந்து சூப்பராகவே இருக்கு. இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி அடைவீங்க. ஓகேவா? அடுத்து தனுசு ராசிக்கு ஃபேமிலி, மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கு அப்படின்னா இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருக்கு. ஓகேவா? எப்படி அப்படின்னா நீங்க ஒன்னு எதிர்பார்ப்பீங்க, உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி எதிர்பார்த்திருப்பீங்க. நீங்க எந்த மாதிரியான தகுதி எதை பார்த்து எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு டாக்டரா இருப்பீங்க, நீங்க எதிர்பார்க்கறது ஒரு டாக்டரா இருக்கும். அப்ப நீங்க ஒரு இன்ஜினியரா இருக்கிறீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறது ஒரு இன்ஜினியரா இருக்கும். ஓகே, அந்த மாதிரி வந்து வரன் அமையும் அப்படின்னு சொல்றேன். நீங்க எதிர்பார்க்கறது ஓகே, அதனாலதான் இவ்வளவு நாள் டிலே ஆகுது. நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கிடைக்கிறது வேறையா இருந்திருக்கும், அதனால வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்போ டாக்டர் பையனா எனக்கு டாக்டர் பொண்ணே வேணும் அப்படின்னு இருந்திருப்பீங்க, கரெக்ட் கிடைச்சிருக்காது. பட் இந்த டைம்ல வந்து சூப்பரா அமையும்னு சொல்றேன். அதே மாதிரி டாக்டர் பொண்ணா இருந்தா டாக்டர் பையன் கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்புன்னே சொல்லலாம். ஓகேவா? இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு 85 to 90% வந்து உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றேன். இது நல்ல மார்க் தான். ஓகேவா? நீங்க எதிர்பார்க்கறது உங்க மைண்ட்ல ஒன்று வச்சிருக்கீங்களா, அது வந்து 85 to 90% வந்து மேட்ச் ஆகும். யாருக்குன்னா உங்களை தேடி வரக்கூடிய வரனுக்கு வந்து ஒரு பொண்ணாகட்டும் ஒரு பையனாகட்டும் வந்து நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி வந்து 85 to 90%, 80ஓட வேண்டாம், 85 to 90% வந்து அவங்க வந்து கரெக்டா இருப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு அருமையான மார்க்னே சொல்லலாம். நீங்க எனக்கு 100க்கு 100% தான் வேணுங்கிறது மைண்ட்ல வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகலாம். ஸோ வந்து நீங்க 85 to 90% வந்து அவங்க கரெக்டா இருப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றேன். ஸோ வந்து நீங்க உங்களோட எதிர்பார்ப்பு உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பா வரன் அமையும். ஸோ வந்து அதை பத்தி வந்து கவலை வேண்டாம். இந்த மந்த்தை பர்டிகுலரா யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து 7ஆம் அதிபதி வந்து புதன், அவர் வந்து 9ஆம் இடத்துல வந்து சூரியனோட ஜாயின் பண்ணி, அதாவது இணைஞ்சிருக்கிறப்போ வந்து கன்ஜெக்ஷன் ஆயிருக்கிறப்போ வந்து சேர்ந்திருக்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அருமையான பலன்களை கொடுப்பாருன்னே சொல்லலாம். என்னதான் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து உங்களோட திருமணத்தை வந்து தீர்மானிக்கிற கிரகம் இல்லை. ஸோ அதனால வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்கிரன் நீசமானதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பர்டிகுலரா பார்த்தா புதன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, அது வந்து பாக்கியஸ்தானம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் வரும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? அடுத்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டா வந்து நீங்க யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தனுசு ராசியில ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்கன்னா பையனாகட்டும் பொண்ணாகட்டும், நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாமா வேண்டாமா ஃபேமிலி கிட்ட, ஏன்னா ரிலேஷன்ஷிப்பை மேரேஜ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு. அப்படி ஓகே அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கணும், நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்துட்டு போகணும். நீங்க ஸ்ட்ராங்கா இல்லாம நெக்ஸ்ட் பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்துட்டு போறப்ப நிறைய கொஸ்டின்ஸ் வரப்போ வந்து உங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. பட் என்ன சொல்றேன்னா நீங்க ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போயிட்டா பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொல்றேன். ஸோ அப்போ வந்து நீங்க ஃபியூச்சரை பத்தி கிளியரா ஒரு பாத்து எடுத்து வச்சிருக்கணும். இதுதான் நான் பண்ண போறேன், இப்படிதான் நடக்கும், நான் இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் வேலை வாங்கிடுவேன், அதுக்கு முன்னாடி நான் ஜாப் வாங்கிடுவேன், இல்ல நான் வந்து ப்ரொமோஷன் வாங்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளியரன்ஸை ஃபேமிலி கிட்ட பொண்ணாகட்டும் பையனாகட்டும் ஃபேமிலி கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்குவாங்க இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ரிலேஷன்ஷிப் டு மேரேஜ் வந்து கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லலாம். வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்கன்னே சொல்லலாம். ஓகேவா? பட் அதுக்கு முன்னாடி நீங்க கரெக்டா கிளியரா ஃபியூச்சரை பிளான் பண்ணிட்டு அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் அப் பண்றது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். அடுத்து ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா அதேதான், ஓகேவா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கீங்க, பீஸ்ஃபுல்லா தான் இருக்கிறீங்க. கடைசி ஒரு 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 8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து கடைசியில அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ப்ராப்ளத்தில் இருந்திருப்பீங்க. அந்த கடைசி 8 வருஷமா வந்து ரொம்ப ப்ராப்ளத்தில் இருந்திருப்பீங்க. அந்த ஏழரை சனி அந்த காலகட்டத்தில் வந்து கடைசி பாத சனிலையும் கூட ரொம்ப வந்து ப்ராப்ளத்தில் இருந்திருப்பீங்க. பட் இந்த பர்டிகுலர் டைம் பீரியட் வந்து உங்களுக்கு சனியால எந்த ஆபத்துமே இல்லை. ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்து அவர் அங்கேயே வக்ரமா இருக்கிறாரு. மோஸ்ட்லி வந்து நவம்பர் வரைக்கும் சனி பகவான் வக்ரமா தான் இருப்பார் கும்பராசியில. அது வந்து அருமையான பலன்களை கொடுக்கும்னே சொல்லலாம், ஓகேவா? ஸோ வந்து இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டாலுமே வந்து சின்ன சின்ன மைன்யூட்டான ஆர்குமெண்ட்ஸ் தான் இருக்கும், ஓகேவா? ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா சின்ன சின்ன மைன்யூட்டான சின்ன சின்ன வாக்குவாதம் தான் வரும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக போயிடலாம், ப்ராப்ளம் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. சனியும் ஃபேவரபுளாக தான் இருக்கிறாரு. குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளம் பெரிய கெடுதலெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் வந்து உங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால அவர் எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் கொடுக்க மாட்டார். புதனும் சூரியனும் வந்து 8 அதாவது 9, 10 செப்டம்பர் 4க்கு அப்புறம் வந்து புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் 4க்கு அப்புறம் வந்து புதன் 9ஆம் இடத்துக்கு வரப்ப ஆல்ரெடி அங்க சூரியன் இருக்கிறாரு. ஸோ வந்து அது அருமையான காலகட்டம்னு சொல்லலாம். இது போக செப்டம்பர் முக்கியமா செப்டம்பர் 19ஆம் தேதி வந்து சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அது வந்து துலாம் ராசியா இருக்கு. உங்களுக்கு வந்து அது 11ஆம் இடமா இருக்கிறப்போ உங்களோட ஃபேமிலியில ஒரு நல்ல இன்கம் வரும், நல்ல ஒரு லாபம் வரும். நீங்க செய்யற வேலையில தொழில ஒரு நல்ல லாபம் வரும். ஸோ அதனால வந்து ஃபேமிலியில ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா. ஸோ அதனால வந்து இந்த கடைசியா நீங்க இந்த ஏழரை சனியில பட்ட கஷ்டம் எல்லாம் வந்து அதோட முடிஞ்சுது, ஓகேவா? அந்த ஏழரை சனி அந்த 8 வருஷம் எல்லாம் ஃபேஸ் பண்ணதெல்லாம் ஓகே தான். பட் அதுக்கப்புறம் வந்து இந்த லைஃப் வந்து இப்போ புதுசா ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும், ஓகேவா? அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. உண்மையாவே ஃபேமிலி, மேரேஜ் அண்ட் ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கிட்டா இந்த மந்த் வந்து சூப்பராகவே இருக்கு. பட் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி வரணும்னுச்சுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக டிசிஷன் எடுத்து ரிலேஷன்ஷிப்பை வீட்டில் சொல்லுங்க. அதே மாதிரி உங்க ஃபேமிலியில் கரெக்டாக வீட்டில் லைஃப் பார்ட்னர்கிட்ட கேட்டுட்டு ஒரு முடிவெடுத்து அதில் வந்து ஒரு முயற்சி செய்யுங்க, அதில் வெற்றி அடைவீங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? எல்லாம் எந்த விஷயமா இருந்தாலுமே வீட்டில் வந்து லைஃப் பார்ட்னர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு அடுத்து நெக்ஸ்ட் பண்ணுங்க, அது சூப்பராகவே அமையும் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து மாணவர்களுக்கு தனுசு ராசி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பர்டிகுலராக இந்த மந்த்ல வந்து புதன், அதுதான் புதன் வந்து புத்திக்காரகன். அவர் வந்து செப்டம்பர் 4க்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அங்க வந்து ஆல்ரெடி வந்து சூரியன் இருக்கிறாரு. அங்க வந்து அவர் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார், ஓகேவா? அங்க வந்து ஆட்சி பலத்தோட சூரியன் வந்து சிம்மத்துல இருக்கிறாரு. அது போக வந்து இவர் 8ஆம் இடத்துல இருந்து புதன் பகவான் 9ஆம் இடத்துக்கு செப்டம்பர் 4ஆம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுவாரு. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜென்ரலா வந்து புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தா அது வந்து புதாதித்ய யோகமா உண்டாகும். அது 9ஆம் இடத்துல இருக்கிறப்போ ஒரு பாக்கியம், அப்போ ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல மாற்றம், அப்போ வந்து ஒரு படிப்புல வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்னே சொல்லலாம் இந்த பர்டிகுலர் மந்த். இவ்வளவு நாளா வந்து உங்களோட பேரண்ட்ஸ் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நம்ம பையன் படிக்கவே மாட்டேங்கிறான், நம்ம பொண்ணு படிக்கவே மாட்டேங்கிறா, மார்க்கே எடுக்க மாட்டேங்கிறா அப்படிங்கிறது போய் நம்ம பொண்ணை இவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறா, திடீர்னு நம்ம பையனை இவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுப்பீங்க நீங்களே உங்க பேரண்ட்ஸ்க்கு. அப்போ வந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து நீங்க என்ன கேட்கறீங்களோ அது தேவையானது வாங்கி கொடுப்பீங்க. ஏன்னா அவங்க தேவையானது நீங்க பூர்த்தி செய்யறீங்களா. என்ன பூர்த்தி பண்றீங்க அப்படின்னா மார்க் சூப்பரா எடுக்கிறப்ப அவங்க அதாவது அவங்க சொல்றதை நீங்க கேட்கறப்ப நீங்க சொல்றதை அவங்க கேட்டுதான் ஆகணும். ஸோ அதனால வந்து இந்த டைம் பீரியட் வந்து உங்களோட பேரண்ட்ஸே வந்து உங்களை பார்த்து வந்து ஆச்சரியப்படுவாங்க. என் பொண்ணு என் பையன் பத்தி எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிற, அப்படி என் பையனை என் பொண்ணை வந்து நீ சும்மா சொல்லிட்டு இருக்கிறியா, நீ படி எடுக்க மாட்டேங்கிற, மார்க் எடுக்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு அந்த மாதிரியான காலகட்டம்னே சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா புதனும் சூரியனும் வந்து ஜாயின் ஆனவே சேர்ந்து இருந்தாவே கன்ஜெக்ஷன் ஆயிருந்தாவே வந்து புதாதித்ய யோகம் உண்டாகும். அது ஒன்பதாம் இடமா இருக்கிறதுனால வந்து ஒரு அமோகமான ஒரு யோகத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா சூப்பரா கிளியர் பண்ற. First half of the month எந்த ஒரு எக்ஸாமா இருந்தாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா அப்ராட் ட்ரை பண்றதுக்கு ஏதோ ஒரு எக்ஸாமா இருந்தாலும் சரி, அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாமே வந்து வரும். ஏதாச்சும் அப்ராட்ல போய் படிக்கிறதாகட்டும், இந்த மாதிரி டைம் பீரியட்ல சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்கிறப்ப நீங்க லைட்டா ட்ரை பண்ணா போதும், நீங்க பறந்துருவீங்க அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? சோ அந்த மாதிரியான காலகட்டம் தான். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட புதன் சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதுக்கு 10ஆம் இடத்துல வந்து உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறார். என்னன்னா புதன் சூரியன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க, அது சிம்ம ராசியா இருக்கு. அந்த ராசியிலிருந்து எண்ணி பார்த்தா 10ஆம் இடங்கிறது ரிஷப ராசியா வரும். அங்க வந்து குரு பகவான் இருக்கிறப்போ அந்த டைம் பீரியட் வந்து மாணவர்களுக்கு அமோகம்னே சொல்றேன். ஏன்னா வந்து புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறப்போ வந்து அதிலிருந்து வந்து 1, 4, 7, 10 இந்த இடங்கள்ல வந்து குரு பகவான் உங்களோட ராசி அதிபதி இருந்தா அமோகமான பலன்களை தருவார். அப்போ உங்களோட ராசி அதிபதி வந்து புதன் சூரியன்ல இருந்து 10ஆம் இடத்துல ரிஷப ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு அமோகமான பலன்களை கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஓகேவா? அது வந்து இந்த அதாவது புதன் சூரியன்ல இருந்து எண்ணி பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஒரு மேன்மை, நல்ல எக்ஸாம்ல நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து படிப்பு மட்டும்தான் உங்க கண்ணிலேயே தெரியும்னு சொல்றேன். நீங்க உங்க பேரண்ட்ஸ் எதிர்பார்க்கிற மார்க்கை விட அதிகமா எடுப்பீங்கன்னு சொல்றேன். ஓகேவா? என்னன்னா உங்களோட குரு சொல்றதை கேளுங்க. உங்க டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்களோ அவங்களோட கைடன்ஸ் கேட்டு ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும்னு சொல்றேன். இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஃபென்டாஸ்டிக்னு சொல்றேன். இந்த பர்டிகுலர் மந்த் செப்டம்பர் மந்த் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஓகேவா? தனுசு ராசி மாணவர்களுக்கு சூப்பர், ஆல் the best. கொஞ்சம் முயற்சி, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்க சைடு இருக்கிறப்போ, அதிர்ஷ்டம் உங்க பாக்கெட்டில் இருக்கிறப்போ நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி வந்து உங்க மேலேயே வந்து விழுகும். ஓகேவா? நீங்க எங்கேயும் போய் தேடவே வேண்டாம், வெற்றி உங்களை தேடியே வரும் அப்படின்னு சொல்றேன். ஓகேவா? அடுத்து ஹெல்த்னு பார்த்துக்கிட்டோம்னா தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா செப்டம்பர் மாதத்துல வந்து உங்களோட ராசிநாதன் அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ குரு பகவான் 6ல இருந்தாருன்னா உங்க ராசிநாதன் 6ல இருந்தா எந்த மாதிரியான தொந்தரவு வரலாம் அப்படின்னா ஃபுட் பாய்சனிங் ஆகலாம். சாப்பிட்ற சாப்பாடு வந்து கரெக்டாக டைஜஷன் ஆகாம இருக்கலாம். அப்போ ஃபுட்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியில சாப்பிடக்கூடாது, தேவையில்லாம வெளியில போய் சாப்பிடக்கூடாது. வீட்டு சாப்பாடு ஃபைன். ஓகேவா? வேற எங்கேயும் வெளியில போய் ரோட்டு கடையில இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும். அதனாலதான் சொல்றோம். ஓகேவா? நம்ம சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. ஸோ அதனால என்னன்னா எதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வீட்டுல சாப்பிடணும். வெளியில தள்ளுவண்டி கடையில வெளியில கடையில சாப்பிட்றதுனால சில பேர்த்துக்கு வந்து ஃபுட்ல வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகலாம். ஓகேவா? அது வந்து கரெக்டா ஹைஜீனா பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க வெளியில சாப்பிட்றப்ப அது வந்து உங்களுக்கு டைஜஷன் கோளாறு ஏற்படுத்தலாம். ஓகேவா? உங்களோட உங்களோட இம்யூன் சிஸ்டம் டவுன் ஆகலாம். ஸோ அதனால வந்து டைஜஷன் கரெக்டாக ஆகாமல் இருக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் வெளியில சாப்பிட்றத ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்கன்னே சொல்றேன். ஓகேவா? வெளியில சாப்பிட வேண்டாம். ஃபுட்டை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் எங்கே என்ன சாப்பிட்றீங்களோ கரெக்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் கரெக்டாக சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்கிறேன் இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல. ஓகேவா? அடுத்து உங்களோட சூரியன் வந்து second half of the month 16ஆம் தேதி செப்டம்பருக்கு அப்புறம் வந்து கேதுவோட 10ஆம் இடத்துல கன்ஜெக்ஷன் ஆகிருக்கிறப்போ வந்து நீங்க வந்து கரெக்டா ஃபுட் எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றேன். கரெக்டான டைமுக்கு கரெக்டா ஃபுட் எடுத்துக்காததுனால கொஞ்சம் தள்ளி லேட்டா எடுத்துக்குவீங்க. ஸோ வந்து கொஞ்சம் இல்லை நான் மத்தியானம் சாப்பிட மாட்டேன், நாளைக்கு சாயங்காலம் சாப்பிட்டுக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் நாளையிலேருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு, இல்லை நான் இன்னைக்கு காலையில சாப்பிடல டைம் ஆயிடுச்சு, நான் வேலைக்கு கிளம்பணும், ஸ்கூலுக்கு கிளம்பணும், பிஸ்னஸ் பார்க்கணும் அப்படின்ட்டு நீங்க போக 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 அது வந்து உங்களை வந்து ரொம்ப டயர்டாக்கும். சாப்பிட்ற சாப்பாடு வந்து கரெக்டாக சாப்பிடாம போறது, இல்லை சாப்பிடாமையே போறதுனால வந்து உங்களுக்கு கரெக்டா என்ன ஆகும் அப்படின்னா எனர்ஜி லெவல் டவுன் ஆகும். அதனால வந்து நீங்க கரெக்டா வந்து நீங்க ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல ரொம்ப டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. Second half of the month அந்த எனர்ஜி வந்து அந்த எனர்ஜி ஸ்டாமினா வந்து டவுன் ஆயிருக்கும் இந்த பர்டிகுலர் டைம் பீரியட்ல. ஸோ என்னன்னா கரெக்டா ஃபுட் எடுத்துக்கோங்க, கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கோங்க. ஃபுல்லா ஃபர்ஸ்ட் சாப்பாடு ஹெல்த் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் வேலை, ஜாப், பிசினஸ், ஸ்டடிஸ் எல்லாமே. ஓகேவா? ஸோ இதுல வந்து கேர்ஃபுல்லா இருங்க. அடுத்து என்ன பார்த்துட்டோம்னா வேற எந்த பிரச்சனையும் இல்லை. பட் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஓகேவா? யாருக்காச்சும் கோல்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு ஒட்டிக்கலாம். ஸோ அதனால வந்து யாராச்சும் மூலமா ஏதோ இன்ஃபெக்ஷன் வந்து பரவலாம். ஸோ அதனால வந்து வெளியில போறப்ப யாராச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ், யாராச்சும் சளி, காய்ச்சல், ஏதாச்சும் வைரல் டிசீஸ் இருந்துச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேவா? இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி விஷயத்துல வந்து அப்ப இவங்களுக்கு யாருக்காச்சும் வைரல் டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து தள்ளி போய்க்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து அந்த வைரஸ் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுவார். ஸோ அப்போ என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெளியில சாப்பிடக்கூடாது, ஃபுட் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும், டைஜஷன் ஆகிற ஃபுட்டை மட்டும் எடுத்துக்கணும். இந்த பரோட்டா இந்த மாதிரி ரொம்ப ஹார்டான விஷயத்தை எடுத்துக்க கூடாது, வெளியில முக்கியமா சாப்பிடக்கூடாது. கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டாதான் கரெக்டா போய் வேலை பார்க்க முடியும், கரெக்டா படிக்க முடியும், கரெக்டா பிசினஸ் ரன் பண்ண முடியும். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னா இன்ஃபெக்ஷன், யாராச்சும் வைரல் டிசீஸ் இருக்கோ, பாக்டீரியல் ஃபீவர் ஏதாச்சும் ஒரு டிசீஸ் இருக்கும். ஸோ அவங்க மூலியமா நம்மளுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துடலாம். ஏதோ ஒரு மைன்யூட்டா உங்களுக்கு ஏதோ ஃபீவர் இருந்துச்சுன்னா தள்ளி இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ப்ரிகாஷனோட நம்ம மாஸ்க் போட்டு இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம மாஸ்க் போட எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இல்லதான். ஓகேவா? மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்றலாம் இல்லை, நம்மளோட சேஃப்டி தான் நம்மளுக்கு முக்கியம். அப்படிங்கிறப்ப அவங்க கிட்ட இருந்து விலகி இருந்துக்கிறது இல்லை வந்து கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸோட இருந்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். அடுத்து இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலரா எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. இல்லத்து அரசிகளாகட்டும் எல்லாத்துக்குமே, ஜாப், பிசினஸ் எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அமோகமா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஓகேவா? நீங்க கொஞ்சம் முயற்சி மட்டும் எடுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கு, உங்க பாக்கெட்லயே அதிர்ஷ்டம் இருக்கு. ஸோ கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றேன். ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனலை பாக்குறீங்க, வீடியோஸ் பாக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற நோட்டிபிகேஷன் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அதனால வந்து நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து என்ன தேவை அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து டிராப் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது நீங்க போட்டதுக்கு அப்புறம் அதுக்கான ரிப்ளை வந்துச்சு அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நீங்க வந்து கமெண்ட் போடுறீங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணால் அதை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியறது இல்லை. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து நீங்கள் அதை பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போ நாங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டிருப்பீங்க, நாங்கள் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் அதை பார்த்தா தான் உங்களுக்கு அதோட பலன் கிடைக்கும். அதனால வந்து நீங்கள் பாருங்க திரும்பி. அதே மாதிரி எந்த மாதிரியான பலன்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் இப்போ இல்லைனாலுமே நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். டிலே ஆச்சுனாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர்னால டிலே ஆகும். பட் கண்டிப்பாக உங்களுக்கான நீங்கள் என்ன கமெண்ட் போடுறீங்களோ அதுக்கான என்ன பேட் கமெண்ட் இருந்தாலும் குட் கமெண்ட் இருந்தாலும் அதை ரீட் பண்ணி உங்களுக்கு நான் நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனலை வந்து சென்ட் பண்ணுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.